அருள் வாக்கு சொல்லும் பத்து அறிகுறிகள். நீங்கள் சாமியாடியாக இருக்கீங்க, உங்கள் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா உங்கள் மேலே வர்ற சாமி அருள் வாக்கு சொல்லுமா அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கிற பத்து அறிகுறிகளை நான் அறிஞ்சதை அன்பர்களுக்காக, சாமியாடிகளுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல, நீங்கள் போய் யாருக்கும் வாக்கு சொல்லாமல் உங்களை தேடி வாக்கு கேட்டு வருவாங்க. சாமி எனக்கு அருள் வாக்கு சொல்லுங்க, சாமி எனக்கு விபூதி போட்டு அருள் வாக்கு சொல்லுங்க அப்படின்னு உங்களை தேடி சனம் வரும். உங்கள் மேலே பேசுகிற தெய்வம், அருள் வாக்கு சொல்கிற தெய்வம் உங்கள் மேலே நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை தேடி உங்கள் சாமி இழுத்து வரும். காரணம், அவங்களுக்கு அருள் வாக்கு சொல்லி அவங்க கஷ்டங்களை மாற்றணுங்கிற அக்கறையோட உங்கள் சாமி அவங்கள உங்ககிட்ட அழைச்சி வரும். இது முதல். ரெண்டாவது, தெய்வத்தை அழைக்கிற, இப்போ சாமியை அருள்வாக்கு சொல்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள மாதிரி சாமியை அவ்வளோ அழகாக அழைக்க முடியாது, தெய்வத்தை வர்ணிக்க முடியாது. ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் அழகாக அப்படியே அழைக்கிற அழைப்பு, வர்ணிக்கிற வர்ணிப்புலேயும் வராத சாமி கூட வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு அழகிய ஒரு பண்பு அவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். யார்கிட்ட? அருள் வாக்கு சொல்கிறவங்ககிட்ட. இது ரெண்டாவது. மூணாவது, பேச்சாற்றல், வெளிப்படையான குணம். மனசுல கள்ளங்கவடம் இல்லாமல் எல்லாத்தையும் சரி சமமாக பார்த்து, இவர் பெரியவர், இவர் சிறியவர், இவர் ஏழை, இவர் பணக்காரன், இவர் சாமி வரும், இவருக்கு சாமி வராதுன்னு எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம எல்லாத்தையும் சமமாக பார்க்கிற வெளிப்படையான குணம், பேச்சாற்றல். இவரை பேச்சில் மிஞ்சிக்கிற வேற ஆளே இல்லைப்பா, இவர் நல்லா பேசுகிறாரு, நல்லா ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறாரு, நல்லா இவர் பேசுனா நல்ல விஷயங்கள் நடக்குங்கிற அந்த பேச்சாற்றல் இயல்புலே இருக்கும். இது மூணாவது. நாலாவது, எதற்கும் அஞ்சாம சத்தியத்தின் பக்கம் நிற்கிறது. பணத்துக்கு ஆசைப்படாம, பொருளுக்கு ஆசைப்படாம, போதைக்கு ஆசை ஆசைப்படாம, மது மாதுகளுக்கு ஆசைப்படாம, எதற்கும் அஞ்சாம சத்தியத்தின் பக்கம் நின்று சத்தியத்தின் திருமகனா அவங்களுடைய திருவுருவம் இருக்கும். இது நாலாவது. அஞ்சாவது, வெத்தலை வாக்கு போட ரொம்ப ஆசைப்படுவாங்க. நாக்கு செவக்க செவக்க வெத்தலை போடணும். கோவிலுக்கு போனோமா, கோவிலில் ஒரு நேரமாவது வெத்தலை போடணும். இல்லைன்னா வெத்தலையை பார்க்கும்போது, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பை பார்க்கும்போது அப்படியே ஆசைப்படுவாங்க, நாம் வெத்தலை போடலாமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆசையும் ஒரு அறிகுறிகள் தான். இது அஞ்சாவது. ஆறாவது, கனவுல மற்ற சாமியாடிகிட்ட பேசுறது, மற்ற சாமியை கூட பேசுறது, எதிர்த்து வாதம் வைக்கிறது. சாமியாடிக்கிட்டு தான் நீ இங்கே போ, நீ இதை செய்ய, நாம் இப்படி போகணும், சாமிகிட்ட நீ எனக்கு இதை கொடு, எனக்கு இது நடக்கிறதுக்கு தெளிவை கொடுங்கிற எதிர் வாக்குவாதம் கனவுல சாமியாடிகள்கிட்ட குல மக்கள்கிட்ட பேசுவது போல் தெரியும் கனவு. இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது, குலவை போடுறது, அபயம் போடுறது. அருள்வாக்கு சொல்கிற பெண்களாக இருந்தால் குலவை கல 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 கலன்னு மணி அடிக்கிற மாதிரி வரும். ஆண்களாக இருந்தால் அபயம் வரும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தீய சக்தி நாடி நிற்கிது, ஏதோ நல்லா நல்லது நடக்கலை அப்படின்னா அந்த இடத்துல சாமி ஓங்கி போடுற அந்த ஒரு அபயத்தில் இருக்கிற கெட்டது எல்லாம் தெரிச்சு ஓடும். ஓங்கி போடுற குலவையில் கெட்டது விலகும், நல்லது ஓடி வரும். வராத சாமியையும் அந்த குலவை சத்தம் அழைக்கும். சாமி தெய்வங்களுக்கு காதில் கேட்கறது அவங்க பெண்கள் போடுற குலவையும், அதே சமயம் அந்த சாமியாடிகள் போடுற அபயமும். அபயம்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, தீ ஒரு தீ பிடிச்சா எவ்வளோ வேகத்தில் தீ பிடிக்கும், அது போன்ற அபய சத்தம் தீய சக்திகளை பஸ்பமாக்கும். இது ஏழாவது. எட்டாவது, தெய்வீகமான குரல் வளம். சாமி பேசுகிற மாதிரி சாமி பேசுகிற மாதிரி அப்பா இவர் பேசுனா நம்ம சாமியே பேசுன மாதிரி இருக்கு, என்ன அழகான ஒரு குரல் வளம். இந்த குரலை கேட்கும்போது நம்மளை மறந்து, நம்மகிட்ட இருக்க கஷ்ட நஷ்டங்களை மறந்து நாம் அழகா நம்மளை ஒரு மன நிறைவோட சந்தோஷமா ஒரு பேச்சாற்றல் நமக்கு இருக்கு அப்படின்னு நம்மளை மறக்க செய்கிற அந்த தெய்வீகமான குரல் வளம், சாமி போல பேசுறது. இது எட்டாவது. ஒன்பதாவது, எந்த ஒரு சக்தியையும் தாங்குகிற நாக்கு. ஒரு சில எல்லைகள்லாம் அருள்வாக்கு சொல்கிறவங்க அப்படியே சூடத்தை பொருத்தி நாவில் அப்படியே எரிய விடுவாங்க. ஒரு நிமிடம் முப்பது செகண்டாவது அப்படியே கொழுந்து விட்டு எரியும். எந்த சக்தியையும், நீரையும் சரி, நெருப்பையும் சரி, காற்றையும் சரி, ஐம்பூதங்களை தாங்கி நிற்கிற வல்லமை பொருந்திய நாக்கு யாரு? சாமியாடிகளோட நாக்கு. அந்த நாக்கு மட்டும் இல்லாம நா வடக்கம், இனிமையான சொற்களை, தெய்வீகமான சொற்பொழிவுகளை, கெட்டவைகளை பேசாம, ஆக்ரோஷமான கடும் சொற்களை பேசாம இருக்கும் நா வடக்கம். இது ஒன்பதாவது. பத்தாவது, விபூதியை ஊதி விடுவாங்க. இப்போ நான் நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வரலை, இன்னொருத்தர் இருக்கார், அவர் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா, நான் அந்த விபூதியை ஊதி விடுறதுக்கும் அவர் அந்த சாமியாடி அருள்வாக்கு சொல்கிற சாமியாடி விபூதியை ஊதி விடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எப்படி வித்தியாசம் அப்படின்னா, ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. குழந்தை ஏதோ பார்த்து பயந்து பயந்துருக்கு, மந்திரிக்கணும். அருள்வாக்கு சொல்கிற ஒரு விபூதி எடுத்து ஊதி விட்டார்னா அந்த பிள்ளைகிட்ட இருந்த பயந்த குணம் உடனே மாறும். நான் சாமி ஆடாத நானும் போய் ஊதி விட்டேன் அப்படின்னா அந்த அளவு அது பயன் அளிக்காது. அந்த அளவு அந்த நாக்கில் இருக்கிற அந்த சக்தி, அந்த கையில் இருக்க விபூதி கூட பேசி அங்கே இருக்கிற பயந்து நிற்கிற ஒரு சில தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் சக்தியாக அந்த நாக்கு இருக்கும். அதான் அந்த விபூதி ஊதுற விபூதியில இருக்கிற எல்லையா, பயந்த குழந்தைகளா, பேய் பிடிச்சு நிற்கிற ஒரு சில மக்களா, எல்லாத்தையும் காத்து அதுல இருந்து விரட்டி அடிக்கிற மாபெரும் சக்தி அந்த நாவிலிருந்து வர்ற காத்துல இருக்கும். இந்த பத்து அறிகுறிகள் தாங்க நான் அறிஞ்ச அறிகுறிகள். சாமியாடிகளுக்கு அருள்வாக்கு சொல்ற எல்லாருக்கும் இந்த பத்து அறிகுறிகள்ல நிறக்க மூணு அறிகுறி நாலு அறிகுறி நிறைவா இருக்கும். அதனால நான் அறிஞ்ச அறிகுறிகளை அருள்வாக்கு சொல்லும் புதிதாக பேசும் தெய்வங்களை சுமக்கும் சாமியாடிகளுக்கும் குலமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.